ஃபஸ்ட்டில் வந்து Medical கன்சல்டேஷன். இது வந்து டாக்டர்ஸ் ரூம் வந்து டெய்லி ஒரு டாக்டர் வருவாங்க. இதில் நீங்கள் இது பார்த்தா உங்களுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் ஞாபகம் வரும். மந்த்லி வரவங்களுக்கு இது ஃப்ரீ கன்சல்டேஷன். மந்த்லி மேலே வந்து டே சென்டர் ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுறவங்களுக்கு டே வந்து இது ஃப்ரீ. இது ஃப்ரீ முடிச்சுட்டு அடுத்து இன்ஜெக்ஷன் போனால் அது பிபி பார்ப்பாங்க, அதுவும் ஃப்ரீ. இன்ஜெக்ஷன் இன்சுலின் அதுவும் ஃப்ரீ. அப்புறம் Physiotherapy அதுவும் ஃப்ரீ. இதெல்லாம் மந்த்லி வந்து ஃப்ரீ. இங்கே எந்த நேரத்தில் வந்தாலும் நிமோனியாவுக்கும் இன்ஃப்ளூயன்ஸா வேக்சினும் உடனே போட்டுருவோம். இது நிமோனியா வேக்சின் ரொம்ப குறைச்சி போடுறாங்க. வெளி ஹாஸ்பிட்டல் போடுறத விட 100 200 குறைச்சி போடுறாங்க. அது பெயின் அட்வான்டேஜஸ். இந்த doctor consultation every time the one doctor freely available. இப்போ டயபெட்டிக் ஃபுட் நிறைய வருது, ட்ரெஸ்ஸிங் பண்ணலாம். அப்புறம் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு விடுவாங்க. டெய்லி இன்சுலின் போடுறவங்க, B12 injection போடுறவங்க, அப்புறம் வந்து வேக்சினேஷன் போடுறவங்க எல்லாம் இங்கே வந்து போட்டுக்கலாம். இது வந்து கவுன்சிலிங் தான் ரொம்ப முக்கியம். என் பையன் ஃபாரின் போயிட்டான், பொண்ணு இங்கே போயிட்டான், தனியாக இருக்கிறேன், மைண்ட் டிப்ரெஷனாக பண்ணுவாங்க. என்ன காரணம் டிப்ரெஷன் கண்டுபிடிச்சி Medical ரீசன் நான் கண்டுபிடிச்சிருவோம். மெடிக்கல்லாம் வேறு ஏதாவது ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்குதுன்னா இவங்க வந்து கவுன்சிலிங் தனியாக அதுக்கு தான் தனி ரூம் கொடுத்துக்கிறோம். ஏன்னா she want discuss in person. இது வந்து Physiotherapy ரூம். எல்டர்லி பீப்புளுக்கு வந்து Medical செக்கப் பண்ணுறோம், நர்சஸ் இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க, மென்டல் கவுன்சிலிங், அப்புறம் ஃபிசிக்கல் கவுன்சிலிங் தான். ஃபிசிக்கல் கவுன்சிலிங் ஏன்னா வீட்டிலே இருக்கும்போது எந்த எக்ஸசைஸ் கிடையாது, மூமெண்ட்ஸ் கிடையாது, ஸ்ட்ரோக்கு, பார்க்கின்சன் டிசீஸ், ஆர்த்ரைட்டிஸ் எல்லாத்துக்கும் வந்து எக்ஸலண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிள். இப்போ எக்கோவில் வந்துன்னா வெளியே ஹாஸ்பிட்டல் போனால் உங்களுக்கு கார்டியாலஜி வரணும், டேட் ஃபிக்ஸ் பண்ணணும், வெயிட் பண்ணணும். நீ காலையில் போய் ஒரு லேப் போனீங்கன்னா மத்தியானம் 3 மணிக்கு வாங்க நினச்சிருவாங்க. இங்கே அப்படி கிடையாது. எப்போ வந்தாலும் எக்கோ எடுத்துகிட்டு தில்லை இருக்கார், உடனே கம்ப்யூட்டரில் போட்டு ரிப்போர்ட் வாங்கி உடனே கையில் கொடுத்துருவாங்க. இதில் இங்கே எல்லா புக்ஸும் இருக்குது. டெய்லி வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ், தி ஹிந்து, தினமணி, தினத்தந்தி இருக்குது. வீக்லி வந்து விகடன், குமுதம் இருக்குது. மந்த்லி வந்து இருக்குது. எல்லா ஜேர்னல்ஸும் இங்கே வந்துருக்கு. இங்கே ஒரு 10 to 12 வரல இங்கே ஒரு குரூப் தெரப்பி இருக்குங்க. சைக்காலஜிஸ்ட்டுக்கு வந்து குரூப் தெரப்பி வரும். லைட் லஞ்சு நாங்கள் ஒரு ஏஜென்சி மூலம் ஆர்டர் பண்ணிருக்கிறோம். ரொம்ப பிளாண்டாக இருக்கும். பிளாண்டு தான் ஐடியல், குட் ஃபார் Health. நீங்கள் ரொம்ப ருசியெல்லாம் எதிர்பார்த்து வராதிங்க. Healthy diet will be given. பிளாண்டாக எல்லாம் முதல்ல எல்லாம் ட்ரையல் பண்ணி பார்த்து அப்ரூவ் பண்ணி தான் எல்லாம் பண்ணிருக்காரு. இது லஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் they can take rest. ஒரு 4 o'clock மறுபடியும் வந்து ஹாலுக்கு வந்து உடனே இதுக்கு லைட் பிரேக்ஃபாஸ்ட், லைட்டில் டின்னர் டீ கொடுப்போம். இந்த சுண்டல் அது மாதிரி ஈவினிங் இன்மேட்ஸ் மட்டும்தான் இது. ஓபி வரவங்க முடிச்சு அப்படியே போயிட வேண்டியதான்.
Okay, only monthly basis.
Monthly base, weekly base இருக்குது, டெய்லி பேஸு கூட இருக்குது.
Okay, ஒரு ஃபார் எ சேஞ்ச் ஒரு மாதம் வரேன்.
எல்டர் கேர், முதியோர் நலன் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நிறைய கேர் தேவைப்படுது. கம்ஃபர்ட்டோ லக்ஸுரியோ இல்லை, அன்பு, பாசம், basic food, basic support and simple help. ஒரு மைண்ட் பவருக்கும் ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸுக்கும் இருந்தாலே அவங்க நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. No luxury, no detail comfort தேவையில்லை அவங்களுக்கு. அதை மனசில் கொண்டு நாங்கள் 27 வருஷமாக வாழ்ந்த வீடு இது. நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இந்த வீடு காலியாக இருந்தது. அதை நான் வந்து ஒரு சர்வீஸாக மக்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக அதை டெடிகேட் பண்ணுறேன். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, நேராக பார்த்தா சாய்பாபா கோவில் தெரியும், சாந்தம் சர்ச்சுன்னு தெரியும், இந்த பக்கம் பார்த்தா கபாலீஸ்வரர் கோவில் தெரியும். ஸோ இந்த மாதிரி 3 கோபுரம் தெரிந்த வீடு இந்த வீடு. வீட்டில் அவசரமாக திருப்பதி கோயில் போகிறாங்க, ஒரு அவசரமாக சொந்த ஊருக்கு குலதெய்வம் கோயில் போக வேண்டியது இருக்குது, அது திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போக வேண்டியது இருக்குன்னா கூட பேரண்ட்ஸ் எங்கே விட்டுட்டு போகணும்னு தெரியாமல் இருக்காங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு Day Care சர்வீஸோ இல்லாட்ட ஷார்ட் ஸ்டே ஹோமோ உதவியாக இருக்கும். ஒரு நாளோ 2 நாளோ 5 நாளோ 7 நாளோ விட்டுட்டு போகலாம். அவங்க நாங்கள் நல்லா அன்பாக கவனிச்சுக்கிடுறோம். ஸோ இது வந்து நியூ கான்செப்ட். நம்ம ப்ரொஃபஸர் VS Natarajan sir அனுபவத்தில் அவங்க ஆசையில் இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுல எங்களை டாக்டர் Medical ப்ரொஃபஷன் நினைக்க வேண்டாம். வேறு எந்த மாதிரி ஹெல்ப் கேட்டாலும் we are here to help you. Okay, thank you.
என்னுடைய நெடுநாளைய கனவு இன்றைக்கு நினைவாயிட்டு வருகிறது. நான் ஜீரியாட்ரிக்கு ஆரம்பித்து 40 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் பேஸ்டு எல்லாமே டிசீஸ் ஓரியன்ட் தான், தேர் ப்ராப்ளம் ஓரியன்ட். டிசீஸ் இல்லாமல் social problem, psychology problem, financial problem, so many other problems are facing by the elderly. அவங்கள எதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நான் வெயிட்டிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ தான் தில்லை வள்ளல், இப்போ பேரை பார்த்தீங்களா, தில்லை, என் பேர் அதில் சேர்த்திட்டாரு, என்னை கேட்காம சேர்த்திட்டாரு. வள்ளல் கேட்கவே வேண்டாம். ஸோ அவர் வந்து இப்போ சொன்னார், சார் இந்த வீடை வெக்கேட் பண்ணுறேன், இது வந்து ஒரு ப்ராஃபிட் ஓரியண்ட்டாக இல்லாமல் சர்வீஸ் ஓரியண்ட்டாக நீங்கள் பண்ணணும், அதுக்கு நீங்கள் தான் ரைட் பர்சன், உங்களுக்கு இதை ஹேண்ட் ஓவர் பண்ணி இந்த சாவி உங்கள் கையில் கொடுத்துட்றேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்க, எனக்கு லாபம் எதுவும் காமிக்காதீங்க, வர வயசானவங்க வந்து நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியமாக போகணும், அவங்க பிளெஸ்ஸிங்ஸ் ஒன்றே எங்களுக்கு போதும் அப்படின்னாரு. வந்து பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா இது வந்து சொந்த வீடு, பேஷண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் வேறு டிஃபரெண்ட். அவங்களுக்கு வீடு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணிச்சுன்னா கரெக்டாக வீடே அமைஞ்சு போச்சு. தனிமையில் இருக்கும் முதியோர்களுக்கு முதுமையின் விளைவு 6 மடங்கு அதிகமாயிருமா. Ageing process 6 times increase in old people who lives alone. So முதல்ல லோன்லினஸ் வந்து எடுத்துடணும். லோன்லினஸ் என்ன ஆகுதுன்னா Psychological go for dementia and depression. இதனால் வரீங்கன்னா வேறு எதுவுமே திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி கோ ஃபார் டிப்ரெஷன், அது லீட்ஸ் டு டிமென்ஷியா. அடுத்து வந்து லோன்லினால they not including go for any exercise.
வெளியே போய் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு அவங்க மூடு இல்லை, கூட்டிகிட்டு போகிறது ஆள் கிடையாது. ஸோ வீட்டில் கொஞ்சம் என்ன டைம் வேணால் சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியது. They put more weight, obesity, ஒபிசிட்டினால என்ன ஆகுது? டயபெட்டிஸ், அதனால் என்ன ஆகுது? Cardiac problem, blood pressure. Other side coin பார்த்தீங்கன்னா, உங்களை விட்டுட்டு பையனோ மாட்டு பொண்ணோ ஆஃபீஸ் போயிடறாங்க, அவங்க மைண்டு போகிற உங்களை பற்றி தான் இருக்கும். அப்பா சாப்பிட்டாரா, அம்மா சாப்பிட்டாங்களா, இல்லை மாத்திரை சாப்பிட்டாங்களா, யாரா வந்தாங்களா, இப்படியே திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு கிடையாது, உங்களுக்கு லேக் ஆஃப் செக்யூரிட்டி கிடையாது. இது எல்லாத்தையும் சேர்ந்து இது கான்செப்ட் தான் டே ஹாஸ்பிட்டல். டே ஹாஸ்பிட்டல் சொல்லக்கூடாதுன்ட்டார் இவர் முதல்ல சொல்லிட்டார். இது not hospital, day care centre, இது முதியோர் நல மையம். ஸோ இது வந்து ஒரு நியூ கான்செப்ட்டு. எனக்கு தெரிஞ்ச லெவலில் இது தமிழ்நாடு we are first to start the geriatric day care centre in this hospital. I very happy. இதுக்கு மெயின் thanks நான் இவருக்கு தான் சொல்லணும். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு அவருடைய ப்ராட் மைண்டட் தான் முக்கியம்.
இந்தியாவிலேயே வயது வந்தவர்களுக்கு, முதியவர்களுக்கு அவர்களுக்கென்ற ஒரு மருத்துவத்துறை, அவர்களுக்கென்று ஒரு தனியான துறையை உண்டு பண்ணியவர்கள் இந்தியாவிலேயே கிடையாது டாக்டர் நடராஜன். அவர்கள் காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்பது ஒரு பெருமை. எனக்கு 96 வயசாச்சு, இன்னும் எவ்வளோ காலம் நான் இருப்பேன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை, முதியோர்களுக்காக வாழ்கின்ற அவர்கள் வாழ்க்கை அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று மனமாற உளமாற பிரார்த்தித்து இந்த அற்புதமான வள்ளல் செய்த நம்முடைய தஞ்சை வள்ளல் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்து, இந்த பகுதி மக்கள் இதை நன்காக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இந்தியாவிலேயே ஒரு மாடல் சென்டராக உருவாகுவதற்கு இது அடித்தளமாக அமைய வேண்டும் என்று உண்மையிலேயே எண்ணுகிறேன்.
ஆக்சுவலாக என்னோட டிபார்ட்மெண்ட்டே இந்த மாதிரியான ஒரு Senior Citizen வெல்ஃபேரில் ரொம்ப ஈடுபடக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு. அதுலேயும் குறிப்பாக இப்போ நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து Senior Citizen பாலிசி ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் இடம்பெறக்கூடிய பல செயல்களை இந்த நிகழ்ச்சியில் என்னால் பார்க்க முடியறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் முக்கியமாக என் ஹஸ்பண்ட் உயிரோடு இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் Dr Thillai Vallal தான். அவரை நான் ஆசீர்வதிக்கிறேன். This is my speech. Thank you.
மூணு பேருடைய காம்பினேஷன் தான் இந்த Geriatric Day Care Centre. இதற்காக உழைத்த திரு ராஜசேகர், எங்கள் team of Natarajan foundations, then அவங்க எங்களுடைய வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் சார்பாக டாக்டர் பாமினி, பிரியா, தென் பத்மா அவர்கள் மற்றும் டாக்டர் செல்வராணி மோகன், டாக்டர் கிரிஜா எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.